வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கணுங்க. வீடியோ பார்த்து மாடு பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாடு விற்பனை இருக்குது. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்றது. ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடுக ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா செனமாடு. செனமாடுங்கன்னா பல்லெல்லாம் நல்லா கெராம்பல். கெராம்பல்லுங்கன்னா பல் நல்லா பெரும்பல், சிறுபல்லு கெழுடு அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு கொம்பு வந்து மொதவே வந்து அந்த உடஞ்சுது. ஒரு கொம்பு பெருசாக இருக்குன்னு போட்டு கொஞ்சம் எல்லாம் அறுத்து விட்டுருக்குது, கொம்பு எடுத்துருக்குது. மாடு ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி மாடு. ஏழு மாதம் செனை. கன்று போட்டுச்சுங்கன்னா கண்டிப்பாக இந்த எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு விடாது. மாடு நல்லா அந்த அளவுக்கு தோரணை இருக்குதுங்க. கண்டிப்பாக பதினாறு லிட்டருக்கு மேலே தான் கறக்கு. விலையெல்லாம் கம்மி தான். மாடு ஒரு கொம்பு ரெண்டு சைடுமே கொம்பெல்லாம் இருக்குது. ஒன்று சின்ன கொம்பு, ஒன்று பெரிய கொம்பு. பாக்கி சுழி தப்பு இந்த மூணு மாட்டுலேயுமே எந்த தப்பு வையம் எதுவும் கிடையாது. மாடு வைக்கப்படலாம் அரைக்கட்டு திங்கும். மேப்பு தண்ணிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. மாடெல்லாம் ஓரளவுக்கு பெருவிட்டுருக்குதுங்க. நல்லா தெளிவான மாடு. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் தான். செனை வந்து இப்போ ஏழு மாதம் முடிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்னொரு ரெண்டு ரெண்டரை மாதம் ஒரு மாதம் மின் பின் வரும். அது எட்டு மாதமாக இருந்தாலும் இருக்கலாம். கறவை வேணால் நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு நேரம் வேணால் நீங்கள் கறந்து பார்த்துட்டு அப்புறம் விட்டுறலாம். மாடு பெருவிட்டு கிடக்குது. பல் வந்து பார்த்தா உங்களுக்கு கெழுடாட தெரியுது, பல் இறங்கி கிடக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. பல்லெல்லாம் நல்ல பல், தெளிவான பல். கொண்டு போய் நீங்கள் ஒரு பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடு தான். இன்னும் அப்படி எலிசாத்தனமான மாடெல்லாம் செனையோடு தர்றேன். இருபத்தி எட்டாயிரரூவா கொடுத்தீங்கன்னா பஸ் ஃபஸ்ட்டு மாடு செனை மாடு உங்களுக்கு. நீங்கள் கொண்டு ஒரு வாரம் பால் கறந்துட்டு விட்டுறலாம். செனை செக் பண்ணி வேணா செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். இல்லை அங்கே போய் வேணா நீங்கள் செக் பண்ணுறனாலும் செக் பண்ணிக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு எது அப்படியே அப்படியே கண்ணு மாடு ஒன்று இருக்குது காட்டுறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு. இது மாடு அளவு மாடு தான், ரொம்ப பெருவெட்டு கிடையாதுங்க. அளவு மாடு கிடையாது கோப்புத்து எதுவும் பல் சேர்ந்தது. பால் ஒரு ரெண்டரை மூணு சூற வரும். பக்குவம் பண்ண பண்ண கூடு இளங்கன்னுது. அது பக்குவம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா பால் வந்து இது கண்டிப்பாக கூடு. அது இருபத்தெட்டாயிரரூவா போட்டுக்கிறேன். இது ஒரு ஆயிரம் ரூபாய் தள்ளி இருபத்தி ஏழாக கொடுங்க. கண்ணு மாடு, பச்சை கண்ணு மாடு தர்றேன். ஓ கண்ணு காலங்கண்ணு, சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கண்ணு. இருபத்தி ஏழாயிரம் கொடுங்க. இளங்கன்று மாடு தர்றேன். மாடு அளவு மாடுது. அப்புறம் செல்லில் வாக்கையில் அப்படி இருந்தது இப்படி இருந்தது, இது ஒரு நியாயமாகவே இருக்குது. அதுக்காக சொல்கிறேன், மாடு அளவு மாடு தான் இது. சென மாடு சொல்கிறீங்களே ஓரளவுக்கு பெருசு.
அடுத்து மூணாவது மாடு பார்த்திங்கன்னா மொட்டை மாடு. இது மாடு கொஞ்சம் மாடு தீவனமே இல்லாமல் இருந்தது. ஏதோ மூணு மூணு லிட்டர் வரும். மாடு நல்லா லட்சணமான மாடு. சினையெல்லாம் உறுதியாக இருக்க வாய்ப்புகள் கம்மிதான். இருந்தாலும் உங்களோட உங்களோட சினையாக இருந்தால் இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. மாடு ஒன்றும் தப்பு வராதுங்க. ஏதோ ஒரு மூணு மூணு லிட்டருக்கு வரும். மாடு நல்லா பெருபட்டு இருக்குது. பக்குவம் பண்ணால் நல்லா பால் கறக்கும். இது பார்த்திங்கன்னா இதோட ரேட்டுமே இருபத்தி ஏழு தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கம்மியாக தான் பக்கமாக போட்டுக்கிறேன். மூணு மாடு மூணு மாடு வேணும்னாலும் ஒரே வண்டியில் ஏற்றிக்கிங்க. இன்னும் மாடு கட்சி வாங்க முடியல. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மூணு மாடு இன்றைக்கி விற்பனை போட்டிருக்கிறேன். அப்புறம் நாளை மைக்கால் ஏதாவது வந்துச்சுன்னா செனகணம் வந்துச்சுனாலும் தர்றேன், கைக்கரை வந்துச்சுனாலும் தர்றேன். மாடுக கிடைக்காமங்கிறது எங்கேயுமே இல்லை. மாடுகள்லாம் நிறையா எல்லா பக்கமும் கிடைக்கி. நம்மளுக்கு விலைக்கு நம்மளுக்கு தோதா வாங்கணும், நம்ம விலைக்கு தோதா விற்கணும், விலைக்கு தோதா வாங்கிட்டு போகிறவங்க கொண்டு போய் நல்லா இருக்கணும், விலைக்கு தோதா அங்கே கொண்டு போய் அவங்க கொடித்தரையில் பார்க்குறவங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மாவாக இருக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒன்று ரெண்டை சொல்லி புடகி விடுவாங்க. சேலை பார்த்துட்டு வாங்கினானாமா மாட்டைப்பாரு கண்ணப்பாரு அப்படிம்பாங்க. அவங்களுக்கு ஈடு கட்டுற மாதிரி மாடு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ஓட்டு வர்றதுனால தான் கொஞ்சம் மாடு வீடியோ வர்றதுக்கு லேட் ஆகுதுங்க. இப்போ இந்த மாடு கிடைக்காத பொருளெல்லாம் இல்லை, விலைக்கு வேணும். விலைக்கு நம்ம வாங்கினா தான் நானும் உங்களுக்கு விலைக்கு கொடுக்க முடியும். கொண்டு போய் கறங்க மூணு மாடு தங்கமான மாடு. கொண்டு போய் பக்குவமாக கறங்க. கறப்பாறு பார்த்து கரைச்சா கல்லும் கரையும்னு மாட்டு வியாபாரத்தில் ஒன்று மட்டும் ஒருத்தர் வந்து பார்த்தாங்கன்னா நிம்மசம் கரைச்சி விட்ருவாங்க. புளியை மனசுக்குள்ளே புளி கரைக்கிற மாதிரி கரைச்சி விட்ருவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஒன்றும் நம்மளதெல்லாம் நம்மளும் இங்கே வியாபாரம் தான் பண்ணிகிட்ருக்கிறோம். நம்மளும் கொண்டு வரவங்கள தலையில் கட்டி விடுவோம்னு நினைக்க மாட்டேன். நானுமே நானும் என் காலம் பூரா வியாபாரம் பண்ணணும், உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி ஆசைப்பட்டு தான் நம்ம ஒரு வியாபாரமே பண்ணுறோம். அது கண்டு நீங்களும் கொண்டு போய் நல்ல முறையாக உண்டானதை சொல்லிடுறேன். பால் தப்போ மற்ற முதுகில் சொல்லியிருந்தாலோ அதெல்லாம் சொல்லிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னால் தெரிஞ்சதை சொல்லிடுவேன். கொண்டு சந்தோஷமாக கறங்க. என்னோடய ஃபோன் நம்பர் இன்னொருக்கான்னு சொல்கிறேன், தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. எப்போ போனாலும் மாடு இருக்குது போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது செட் ஆகாது. எதுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு மாடு இருக்குதான்னு கேட்டு வாங்க. இப்போ மூணு மாடு தான் இருக்குது. இப்போ தலைக்கு இப்போ அட்வான்ஸ் போட்ட மாடு பிடிக்காமல் இருக்குது. அது நடப்பில் எப்படி என்ன வேறுங்கிறத பார்க்கலாம். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்கள். கண்ணு மாடு அருமையான மாடு, சின்ன மாடு தான். கொண்டு போய் சிங்காரமாக காலங்கன்று அருமையாக கறக்கு. சொரப்பெல்லாம் சூப்பராக இருக்குது. இன்னும் ரெண்டு ஒரு நாளுங்களே இன்னும் கொஞ்சம் பால் கூடு. அடுத்த ஈத்துங்களே இன்னும் பால் நல்லா கறக்கு. மூணு மாடு ரேட்டு சொல்லியிருக்கிறேன், விலையும் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ ஒன்று ரெண்டு கேட்டாலும் சரி, இல்லை மூணுமே எங்களுக்கு கொடுத்துங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் நான் தர்றேன்.
கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறங்க. ஒன்றும் தப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. கொண்டு போய் கறங்கள். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இல்லைன்னா லேட்டாகிட்டே வரும். நீங்கள் லைக் பண்ணிட்டீங்கன்னாவே போடுற வீடியோ உடனே போட்டதே வரும். லைக் பண்ணால் அந்த கையாட்டு இருக்குது இல்லைங்க, அதை காட்டிட்டிங்கன்னா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.